இன்னைக்கு வரைக்கும் உள்ள எல்லா கணக்கையும் இந்த லெட்ஜர்ல கரெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். இன்னைக்கு விசேஷ பூஜைங்கிறனால நகையெல்லாம் அம்பாளுக்கு சாத்தியிருக்கு. பூஜை முடிஞ்சதும் பதினோரு மணிக்கு அந்த கணக்கையும் ஒப்படைச்சுடுறேன். இந்தாங்கோ.
ஒரு நிமிஷம். ஆஹா, அற்புதம். இப்படி ஒரு பக்குவமான பாயசத்தை நான் வாழ்க்கையில சந்திச்சதே இல்லையே. அடேங்கப்பா, வடைன்னா இதெல்லாவா ஒரு பதமான வடை. ஆமா, இதெல்லாம் யார் செஞ்சா?
யாரா? வா சொல்றேன்.
சந்தையில மீனு வாங்கி குறவ சலசலன்னு குழம்பு வச்சு கொத்து மல்லி பத்தலன்னு குட்டி குத்துராடி டப்பாங்குத்து, குட்டி குத்துராடி டப்பாங்குத்து.
என்ன வாங்கி குழம்பு வச்சு குட்டி என்ன குத்துனா டப்பம் குத்தா? பக்கா லோக்கல் பாஷை மாதிரி தெரியறதே.
கரெக்ட். நேக்கு கொஞ்சம் கிராஸ்பிங் பவர் ஜாஸ்தி. வர்ற வழியில சேரி ஒண்ணும் அவ பாடிட்டு இருந்தா டியூன் கேட்சியா இருந்தது, சட்டுன்னு பிக்கப் பண்ணணுட்டேன்.
இருங்க இருங்கோ, இந்த மீச கூட அங்கதான் பிக்கப் பண்ணேளா?
மீச
நேத்தி வரைக்கும் தீட்சையோட இருந்தேன், என்னமோ விரதம் நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு என்னமோ மம்மட்டியா மாதிரி மீச வச்சுட்டு வந்திருக்கேன். இது என்ன பிராமண லட்சணமா?
ஏன் பாரதியார் கூட இதை விட பெரிய மீச வச்சுட்டு இருந்தார். அவரும் நம்மால் தானே. நான் கொஞ்சம் பாரதியார் டைப்.
இருங்க ஒண்ணு, இதெல்லாம் என்ன?
சுயம்பாகம், தனி சமையல்.
ஓஹோ, இன்னைக்கு நாள் அவ்வளவா நன்னா இல்ல, முழுக்க மரண யோகம். இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு எங்க ஆத்துல சாப்பிடுவாங்க.
மன்னிக்கணும், நேக்கு நேத்து வரைக்கும் வேலை வெட்டி இல்ல, எங்க வேணாலும் சாப்பிடலாம். ஆனா இன்னைக்கு ஜாப் கிடைச்சு கொடுத்து இனிமே நானே சமைச்சுக்கிறதா கௌரவம். இதாவா?
ஆமா, இப்ப என்னன்றப்பா?
ஐயோ, என்னது ஐயர் பிள்ளையா நீ? என்னை விட மட்டமான பாஷை பேசுறிய.
ஆமா, இப்ப எங்க ஆத்துல சாப்பிட வரல, இன்னும் என்னென்னமோ வரும்.
என்னென்னலாமோ வரும்.
கோபால், பாப்பா இவ்வளவு தூரம் பிரியமா சாப்பிட கூப்பிடுதுன்னா லேட் பண்ணலாமோ? சுட சுட சாப்பிடு மங்களம்.
பாத்தியா, பெரிய மனுஷன் எவ்வளவு கரெக்டா சொல்லிட்டு போற.
யார் அவரா பெரிய மனுஷன்? நீ என்ன சாப்பிட கூப்பிட்டதோட சரி, தப்பி தவறி கூட அவரை கூப்பிட்டாத.
யோ இரு இரு, சமையலா பண்ண போற?
என்ன
ஒண்ணு இல்ல, நீங்க சமையல் பண்ணுங்க பாக்கலாம்.
ஆம்பளை குளிக்கிறச்சே பார்த்தாலும் பார்க்கலாம், ஆனா சமைக்கிறச்சே பார்த்தா மகா தோஷம்.
யாருக்கு?
சமைக்கிறவாளுக்கு.
இப்ப அதுக்கு நான் என்ன பண்ணணுங்கிறேன்?
உன் ஆத்துக்கு போ.
ஏன் ஆத்துக்கா? அப்ப இது யார் இடம்? குத்தகைக்கு எடுத்தாளா இல்ல விலைக்கு வாங்கிட்டாளா?
ஓசல குடி வந்தாலே இலக்காரமா தான் பாப்பேன். அடுத்த மாசம் வாடகை கொடுத்துட்டு அப்புறமா நான் பேசிக்கிறேன்.
யோ திருட்டு முண்டம், எல்லாம் பார்த்தாச்சு, ஒண்ணும் மறைக்க முடியாது. கதவை தர. எந்த ஏனா ஏயா தனி சமையல்னு கௌரவமா சொல்லிட்டு பாத்திர பண்டமல்ல அலம்பரதா பாவனா காமிச்சிட்டு கோயில் பிரசாதமா தின்னுட்டு இருக்க.
கோயில் பிரசாதம் இல்ல, நான் காலம்பரமே செஞ்சு வச்சுட்டு போனது.
எது புளியோதரையும் சக்கரை பொங்கலுமா? உண்மையை சொல்லு, கோயில்ல இருந்தாலும் திருண்ட
கோயிலோடது அது வாஸ்தவம் தான், ஆனா திருடல. கோயிலுக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான பெரிய மனுஷர் வந்தார். பத்து பரதேசிகளுக்கு அன்னதானம் செய்யணும்னு சொல்லி சக்கரை பொங்கலும் புளியோதரையும் செய்ய சொன்னார். பத்து பரதேசிகள் கிடைக்கல, ஒன்பது பேர் தான் கிடைச்சா. அதனால நான் உன்னை எடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்படின்னா நீயும் பரதேசி ஆயிட்டேன்னு சொல்லு.
சொந்த ஆத்தையும் ஊரையும் விட்டுட்டு வந்தா எல்லா பிரம்மச்சாரிகளுமே பரதேசிகள் மாறதான்.
மரியாதையா பொங்கலும் புளியோதரையும் வெளியே வச்சுட்டு நீயே போய் சமைச்சு சாப்பிட்டுக்க போ.
ஏன் எதுக்கு?
ஐயோ அம்மா,
ஏய் எதுக்குள்ள போன? வெளிய வா.
முடியாது, நான் உள்ள இருக்கேன்னு அம்மா கிட்ட சொல்லாத.
நானே உங்க அம்மா கிட்ட நீ உள்ள இருக்கேன்னு சொல்ல போறேன்.
சொல்லிக்கோ, எனக்கு ஒண்ணு இல்ல, நீதான் உள்ள கூப்பிட்டேன்னு. அப்புறம் ஓ எழுபதா எழுவா.
என்ன கோபால், சமையல்லாம் ஆயிடுதா?
ஏதோ அரைகுறை ஆயின்னு இருக்கு மாமி.
ஆமா, என் பொண்ணு இந்த பக்கம் வந்தாளோ?
உங்களுக்கு பொண்ணு இருக்கா மாமி? எவ்வளவு ஒரு மூணு வயசு இருக்குமா?
ஐயோ, இருபது வயசு ஆகுதுடா.
நம்பவே முடியல மாமி, உங்களை பார்த்தாலே அப்படித்தான் தெரியுது.
அப்படியா தெரியுது? ஆமா, என்ன சமையல் பண்ண?
வெறும் வத்த குழம்பு மாமி.
என்னமோ கோபால், எங்க ஆத்துல வத்த குழம்பு பண்ணா எனக்கு பிடிக்கிறதே இல்ல. எங்க நீ வச்சதை கொஞ்சம் கூட சாப்பிட்டு பாப்போம்.
அது மாமி, நான் ஆஞ்சநேயர் விரதத்துல இருக்கேன், அதனால நான் செஞ்சதை வந்து பொம்மநாட்டிகள் கொடுக்கப்படாது.
ஐயோ, நோக்கு நான் வடை பாயசம் எல்லாம் எடுத்துட்டு வந்தேனே, பரவாயில்ல.
இருங்க இருங்க, அது ஆஞ்சநேயர் சீதா பிராட்டியோட பக்தன், அதனால சீதை எது கொடுத்தாலும் வாங்கிக்கலாம். ஆஞ்சநேயர் தான் திருப்பி சீதை கொடுக்கப்படாது. குடும்பம் இருங்க இருங்க, எங்க உள்ள?
உள்ளவா? ஐயோ, வாசப்படியில நின்னுட்டு வாங்கவும் கூடாது குடுக்கவும் கூடாது.
நீங்க அப்படியே இருங்கோ, நானே படி தாண்டி வந்துடுறேன். நடங்கோ, கொடுங்க. அடடடடடட. மாமி கை நீட்டுங்க, கையை நீட்டுங்க சொல்றேன்.
எதுக்கு? என்ன கோபால்,
ஒண்ணு இல்ல, கண்ணுல ஊத்திட்டேன். அடடா, என்ன வடை என்ன பாயசம்,
அவ்வளவு டேஸ்டாவா இருக்கு?
டேஸ்டாவா? இனிமே நேக்கு வடை பாயசம்னா மாமி ஞாபகம் தான் வரும்.
இல்ல, என் பொண்ணு.
பொண்ணா? நீங்க செய்யலையா? உங்க பொண்ணா செஞ்சது?
நான் தான் செஞ்சேன். என் பொண்ணு கூட உன்ன மாதிரி தான் சொன்னா, அதை நினைச்சேன்.
குருவிக்கு ஏற்ற ராமேஸ்வரம் என்பது
குருவிக்கு ஏற்ற ராமேஸ்வரம் என்பது
தவறான பொருளாகும்.
கரெக்டானே? ஒன்னும் தப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல.
இல்லை இல்லை, ஸ்ரீராமனுடைய அஸ்திரம், அஸ்திரம் என்பது அம்பு. ஸ்ரீராமனுடைய அம்பு எப்போதுமே குறித்தவராது. குறித்தவராத ராம அஸ்திரம் என்பதுதான் காலப்போக்கிலே குருவிக்கேற்ற ராமேஸ்வரம் என்று மாறியது.
அடடே, ராமாயணத்தை நான் தலைகீழா புரட்டியிருக்கேன். இந்த ஒரு சின்ன விஷயம் எப்படி எனக்கு தெரியாம போடுத்து?
நமஸ்காரம்
வா கோபால்,
சுவாமி. நீங்க இங்க வந்து பார்க்க சொன்னதா சொன்னா அதான் வந்தேன்.
உள்ள குப்பை கூலம் இருக்கும், சுத்தம் பண்ண வர சொல்லிருப்பா, போய் பண்ணு.
கொஞ்சம் நெல்லு கோபால். நீங்க இப்படி வாங்க.
என்ன
இப்படி வாங்கோன்னு. நீ உட்கார் கோபால். ஒண்ணுமில்ல கோபால், அர்த்தமும் அனர்த்தமும் சொல்லி ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கேன் நான். உதவியா இருக்கட்டுமேன்னு இவரை கூப்பிட்டேன். அது ரொம்ப உபதிரவமா போச்சு. இனிமே நீ எழுது.
அண்ணா அண்ணா இது ரொம்ப பாவம். என் சர்வீஸ் என்ன, இவன் வயசு என்ன, டூ மச் இன்சல்ட் பண்றேன்.
நீர் பிராமணனா பிறந்துட்டீர், ஆனா அதுக்குண்டான லட்சணம் எதுவும் இல்லை. கோபாலன் தான் சுத்த பிராமணன்.
யாரு இவனா?
வேலையை டிஸ்டர்ப் பண்ணாதே, நீங்க போய் பெருக்குங்க.
கோபால்.
நீங்க சொல்லுங்க.
ஏ கோபால், உன் தோப்பனாருக்கு என்ன உத்தியோகம்?
உப்பு சத்தியாகிரகம் நடந்தப்போ எங்க ஆளுங்க பூரா அதுல கலந்துகிட்டு இன்னையில இருந்து வெள்ளைக்காரனுக்கு சவரம் பண்றது இல்லைன்னு சபதம் எடுத்தோம். அதுக்காக எங்க ஆளுங்களை எத்தனையோ பேத்த ஜெயில போட்டு எலும்பை எண்ணிட்டாங்க. அப்ப கூட நாங்க இறங்கி வந்தோம். அப்படிப்பட்ட எங்களை இளக்காரமா பார்க்காம உங்க லெவலுக்கு பாருங்கன்ற.
தோப்புனார் பண்டிதர்
சம்ஸ்கிருத பண்டிதரோ?
அதான் அதேதான் பூர்வீகம் கொட்டு முடி. ஊர்ல இருக்கவ அத்தனை பேர் குடுமியும் தோப்பனார் கையில தான். ஏண்டாடே கோபால், கொப்பா எப்பவும் ஷார்ப்பா எட்டொன்னு துண்டு ரெண்டுன்னு பேசுவார். ஏதானோ?
ஐயோ,
ஒரு நாள் பொழப்பே போச்சு. ஏய்யா, இவ்வளவு பெரிய ரோடு இருக்கும் உனக்கு கண்ணா தெரியல?
ஐயோ, பிரேக் பிடிக்கலம்மா.
கண்ணு பிரேக் புடிக்கல.
சொன்ன கேளுமா, பிரேக் பிடிக்கலம்மா. சாமி சாமி,
ஏய்யா,
இரு இரு.
எப்ப பார்த்தாலும் ஏன் மேலேயே வந்து மோதிட்டு இருக்காங்க.
சரி, என்னதான் இருந்தாலும் ஆம்பளை இல்ல, செருப்பு கீழே போடு. பையன் சைக்கிள் எடு.
இரியா, அவனை பாத்துக்கிறேன். நேரம் வேற ஆச்சு. இனிமே எப்ப மீனை எல்லாம் கழுவி நான் மார்க்கெட்டுக்கு போக போறேன்.
சரி, அழுகாத விடு. இந்த ஜிலேபி கண்டத இந்த ஆத்துல அதிகம் போல இருக்கு. வேற ஆள் இந்த பக்கம் கிடைக்காது.
அதுக்கெல்லாம் ரொம்ப தூரத்துல போகணும் சாமி. ஏன் சாமி, உங்களுக்கு மீனுக்கு ஆகாது, எப்படி இவ்வளவு விவரமா பேசுறீங்க?
எனக்கும் மீ ஆமா, நான் பிராமணன். எனக்கு மீன்னாலே பிடிக்காது. பிடி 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 பிடி. காலங்காத்தால ஏதோ தொட்டேன். அபச்சாரம் அபச்சாரம். நீ போ.
ஒரு பொம்மை நாட்டிக்கு உதவி பண்ற உன் மனிதாபிமானத்தை பாராட்டு. அதுக்காக கண்டதெல்லாம் தொட்டுட்டு அப்படியே ஸ்ரீமடத்துக்குள்ள வர்றது ஆஹா பாவம்.
செண்பகம் பூவிரித்து கண்ணனின்
என்ன கோபாலா, நான் சாதகம் பண்ணிட்டு இருக்கேன்ல, நீ பாட்டுக்கு ஸ்டவ லொட்டு லொட்டுன்னு அடிச்சுட்டு இருந்தா எப்படி?
இல்ல மாமி, புதுசா சவு வாங்கிட்டு வந்தேன். கடைக்கார சீமனையோட கொடுத்தான்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவன் தண்ணி ஊத்தி ஃப்ராட் பண்ணிட்டான். நீங்க பாருங்க மாமி, கீழே டச் பண்ணுங்க.
என்னது?
கீழே நடுக்கட்டையில கருப்பட்டியில நன்னா டச் பண்ணுங்க.
அங்கெல்லாம் வந்தா அவ்வளவு நன்னா இருக்காதுப்பா.
மாமி, மேல போனா கீச்சு மூச்சுட்டு இருக்கும், கீழே இறங்க இறங்கத்தான் சுகம். இதோ இப்ப நான் வந்துட்டு பாருங்க.
ஏன் கோபால், உனக்கு சங்கீதம் கூட வருமா?
என்ன அப்படி கேட்டு? எங்க ஊர் பக்கம் வந்து சாதாரண கோபால்னு சொன்னா யாருக்கும் தெரியாது. சங்கீத கோபால்னு சொன்னா தான் கரெக்ட் அட்ரஸே சொல்லுவா. எங்க பாடுங்க.
செண்பக பூவிரித்தே கண்ணன் சாமரம் வீசிடுவான்.
இல்ல இல்ல பாருங்க, நான் ஒரு தடவை பாடுறேன். செண்பக பூ விரித்தே, செண்பக பூ விரித்தே.
ஆ, செண்பக பூவிரித்தே.
குட். கண்ணன்
கண்ணன்
நன்னா கொஞ்சம். கண்ணன் கண்ணன் கரெக்ட்.
கண்ணன் கண்ணன்.
செண்பக பூ விரித்தே கண்ணன் சாமரம் வீசிடுவான்.
வீசிடுவான்.
வா வா ஆ.
வா வா.
யோ யோ, ஒரு விஷயம் தெரிஞ்சா ஒழுங்கா பண்ணணும், இல்ல வாய மூடிட்டு இருக்கணும். என்னய்யா பண்ணிட்டு இருக்க?
மாமி, it's a great insult to me. இத பத்தி ஒண்ணுமே தெரியாத சின்ன குழந்தைகிட்ட நான் என்ன பேச முடியும்? நீங்களே பதில் சொல்லுங்க.
ஏய் சும்மா ரெடி. கோபால பத்தி உனக்கு தெரியாது. சங்கதியில என்னமா பிடிக்கிறான் தெரியுமா?
சங்கதி மட்டுமா பிடிக்கிறார், காக்காவும் நன்னாவே பிடிக்கிறார்.
சரி, அதை விடுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் என்ன கூப்பிடுங்க. இன்னும் நிறைய பேட்டர்ன்ல பாட்டெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். மாமி, எது குழந்தைங்க இத்தனை பேர் வந்திருக்கா?
பாட்டு கத்துக்கிறதுக்காக.
சாரி மாமி, நீங்க ஏதோ பிரியமா கேட்டேன்னு உங்களுக்கு மட்டும் கத்து கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆனா குழந்தைங்க இத்தனை பேருக்கு டியூஷன் எடுக்கிறதுன்னா please don't mistake me, I am quite busy.
அட, உன்கிட்ட பாட்டு கத்துக்கிறதுக்காக வரல கோபால், என் பொண்ணுகிட்ட பாட்டு கத்துக்கிறதுக்காக வந்திருக்கா.
மியூசிக்ல பிஏ கோல்டு மெடலிஸ்ட்.
டேய், நாங்க நாலு பேரும் இந்த லைன்ல இருக்க ஐயர்கள்ட்ட வசூல் பண்றோம். நீங்க நாலு பேரும் அந்த லைன்ல இருக்க ஐயர்கள்ட்ட வசூல் பண்ணுங்க.
ஒரு ஐம்பது ரூபாய் டொனேஷன் கொடு.
சொன்னா கேளுங்கப்பா, என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, அவனுக்கு மருந்து வாங்க தான் புறப்பட்டேன். அதுக்காக தான் இந்த பணம்.
என்னம்மா உன் குழந்தை உடம்புக்கு?
வயிற்று வலி.
வயிற்று வலி. ஏண்டா நீ கூட வயிற்று வலின்னு ஏதோ கஷாயம் சாப்பிட்டு, என்ன கஷாயம் அது?
மது கஷாயம்.
அது விலை அஞ்சு ரூபாய் தான். அதை வாங்கி குழந்தை கொடுங்க, சரியா போயிடும். ஏண்டா
இந்த அஞ்சு ரூபா கொண்டா ஐம்பது ரூபா.
இருடா இருடா, சன்னியாசி போனாலும் ஜாதி பத்தி போறதுக்கு சரியா இருக்கே. இதெல்லாம் இங்க பிராமண ஆள் வேலை இல்ல. நீ பாட்டுக்கு இப்ப எகிரிண்டு போன, நீ பிராமண ஆள் இல்லைன்னு சுத்தமா காட்டு.
அது சரி கிருஷ்ணய்யர், ஆனா இந்த மாதிரி அக்ரூம் எல்லாம் பார்த்தா என்னால ஆத்திரப்படாம இருக்க முடியாது.
வீட்டையும் காலி பண்ணணும், வேலையும்.
யோ, ஏதாவது மூளை இருக்கா? நானு முதல்ல சிகரெட் அணைங்க.
ஏன்
முதல்ல சிகரெட் அணைங்க.
எதுக்குன்னு?
ஆத்துல குழந்தைக்கு அம்பு போட்டுருக்கு, இப்பதான் ஆத்து அலம்பிட்டு வந்திருக்கிறேன். பூஜை வேற பண்ணணும், செருப்பு காலோட சிகரெட் வேற பிடிச்சிட்டு இருக்கல. சிகரெட் அணைங்க.
சாமி சொல்றாருல, சிகரெட் அனப்பா. விடுங்க கிருஷ்ணய்யர,
சொன்ன கேடுறா கோபால், வேலை போயிடும்.
எனக்கு ஆத்திரம் வருது, பேசாம இருங்க நீங்க.
தம்பிய புடிங்கோ புடிங்கோ.
ஆமா, அக்ரகாரத்திலேயே ஒரு சாமி மட்டும் இப்படி துள்ளிட்டு இருக்கு, மீச வச்சிருக்கனால.
அது மட்டும் இல்ல, வயசு முறுக்கும் அக்ரஹாரத்து மாமியெல்லாம் பாத்துட்டு இருக்காளோ இன்னும் சீராகணும்னு பாக்குறாரு.
அடாடே, ஆக்கிருவோம், பேச ஆக்கிருவோம்.
இருங்க இருங்கோ, தம்பி ஏதோ தெரியாதனமா சொல்லிட்டான், போனா போ.
என்னடா ஆச்சரியமா இருக்குது, இந்த சாமி துள்ளவே மாட்டேங்குது.
இது பச்சை மலை சாமி, துள்ளாது, துள்ள வைக்கும். கோபால் சார், சாமி மலை ஏறியாச்சு, கண்டுக்காதீங்க, ஓரம் கட்டுங்க.
Okay okay.
அலை
இல்லைங்கடா.
ஆ.
போங்க கோபால்.
கோபாலா, உதறிட்டடா. Fantastic fight I say.
நம்ம இனிமே அக்ரஹாரத்துல யாரும் வாலாட்ட முடியாது.
டேங்கப்பா. நவராத்திரி விழா பாட்டு போட்டி. இசைச்செல்வி பானுமதியை எதிர்த்து கும்பகோணம் கோபால் பாடுகிறார்.
என்னது பெட்டி மாத்திரம் இருக்க ஹார்மோனியத்தை காணோம்?
எக்ஸ்கியூஸ் மீ, உங்க அம்மா கண் ஆபரேஷனுக்கு உங்ககிட்ட பணம் இல்ல. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கிடைக்கணுங்கிறதுக்காக போட்டியில கலந்துக்கிற உன் ஆர்வத்தை நான் பாராட்டுறேன். ஆனா நீ எழுத்து போட்டி போடுறது யார் தெரியுமா? செல்வி பானு, சங்கீத பரம்பரை.
டிஸ்கரேஜ் பண்ணாதே, நான் எப்படியாவது ட்ரெயின் பண்ணி ஜெயிச்சுடுவேன்.
இந்த ரூட்ல போனா நீ ஜெயிக்கவே மாட்ட. சுலபமான ஒரு குறுக்கு வழி நான் சொல்றேன்.
வேண்டாம், எனக்கு தன்னம்பிக்கை உண்டு. முடிஞ்ச வரைக்கும் நேர்மையான வழியிலேயே நான் ட்ரை பண்றேன். ச பா பா பா. பானு நிஜமாவே சங்கீத பரம்பரையா?
பானுவோட தோப்பனார் சங்கீத கலா பூஷன், தோப்பனார் தோப்பனார் சங்கீத கலா ரத்னா, அவா தோப்பனார் தோப்பனார் சங்கீத கலா சாம்ராட்.
இந்த சுலபமான குறுக்கு வழி இருக்கிறதா சொன்னேலே, என்னது?
மூணே வழிதான் இருக்கு.
முதல் வழி என்னவோ?
அவ பாட்டு பாடுறதுக்கு முன்னால சுக்கு மிளகு திப்பிலி பால சூடா போட்டு சாப்பிடுவா. எப்படியாவது பேதி மாத்திரை அதுல கலந்துரு. ஊட்டில புடுங்கோ புடுங்கு புடுங்கு.
No, it's too much. இரண்டாவது வழியை சொல்லுங்க.
பத்து பதினஞ்சு கரப்பாம்பூச்சிய பொட்டமா கட்டிக்க. அவ டாப் சுத்தியில பாடும்போது நல்லா அவுத்து விடு. கரப்பாம்பூச்சினா பானுவுக்கு ஒரே அலர்ஜி, சகல சுத்தி அவுட்டு.
இது வேண்டாம். கரப்பாம்பூச்சின்னா நேக்கு கூட கொஞ்சம் அலர்ஜி.
இதை விட ஒரு பெட்டர் ஐடியாவை நான் சொல்லட்டா?
சொல்லுங்க.
நான் பாடுறச்ச என் முன்னால ஒரு பெரிய மைக் வைப்பா, அத புடுங்கி என் தலையில ஒரே போட போடுங்கோ, அதோட நான் அவுட். இதான் நாட்டுல லேட்டஸ்ட் ஃபேஷன். ஓகே?
நான் யோகியனா தான் இருந்தேன். இந்த கரப்பாம்பூச்சி பேதிக்கு மாத்திரை எல்லாம் இவ.
யோ இரியா, நடையா கோயிலுக்கு.
கோயிலுக்கு எதுக்கு?
நேக்கு சங்கீதம் வராது, முட்டாள்தனமா பேர் கொடுத்துட்ட, வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லி எழுதி கொடு.
நேக்கு சங்கீதம் பிரம்மாண்டமா வரும்.
அப்படியா? சரி, கல்யாணி ராகத்துக்கு வாத்திய சொரம் என்ன சொல்லுங்க பாக்கலாம். சொல்லுங்க சங்கீத கலாபூஷன், கல்யாணி ராகத்துக்கு வாத்திய சொரம் என்ன?
நேக்கு கல்யாணி ராகமே என்னன்னு தெரியாது.
பின்ன எதுக்குயா பேர் எழுதி கொடுத்த?
எங்க அம்மா கண்ணு ஆபரேஷனுக்கு ten thousand rupees urgent need. பாட்டு போட்டியில ஜெயிச்சோம்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்கறதா சொன்னா, அதான் தவணை முறையில சேர்த்தலான்னு பேர் கொடுத்தேன்.
சரி, வந்து வாபஸ் வாங்கிக்கோ. ஜெயிச்சு நானே அந்த பணத்தை கொடுத்துறேன்.
No, it's a prestige issue.
என்ன
கௌரவ பிரச்சனை.
இல்ல இப்ப என்னமோ இங்கிலீஷ்ல சொன்னியே, அது இன்னொரு தடவை சொல்லு.
Golden words cannot be repeated.
இப்ப மரியாதையா வாபஸ் வாங்க போறியா இல்லையா?
நேக்கு கேள்வி ஞானம் உண்டு. நீ என்ன ராகத்துல என்ன சுதியில பாடினாலும் நிச்சயமா நானும் தம் கட்டி பாடிடுவேன். God is my side, definitely I am going to defeat you.
யோ நிறுத்தியா, கர்நாடிக் மியூசிக் வாசிக்கிற வாத்தியமா இது? எடுத்துட்டு போயா வெளியில.
Shut your mouth, man. I will smash your panaya. Get out.
ஏய், நேக்கு தெரியும்,
வெளியே போடா.
Krishnaiyer, என்னது கச்சேரி மேடையில எலக்ட்ரிக் கிட்டார் ட்ரம்ஸ் எல்லாம் இருக்கு?
நீ போங்கண்ணே. மிருதம் கோஷ்டி பான் ஓடாது, அவளே உனக்கு வாசிக்க சொன்னா சரி பண்ணிடுவா.
ட்ரம்ஸ் பெருசா இல்ல மிருதங்க பெருசான ரெண்டு பேத்துக்குள்ளேயும் சண்டை போல இருக்கு. ஆமா, இது ரெண்டும் எப்படிங்க ஒத்து வரும்?
அல்லவனுக்கு புல்லுமாயுதம் போய் ஜமாயி.
என்னது, எதுக்கு இத்தனை பேர் ஓடுறாங்க?
இவெல்லாம் பானுவோட ரசிகர்கள்.
வானுக்கு இத்தனை ரசிகர்களா?
பங்காகாத கோபாலா, பங்காகாத. கிராமரான பொம்பளைனாலே நாட்டுல ஒரு கிரேஸ் தான். நீ மட்டும் மேடையில ஏறு, எல்லாம் தலைகீழா மாறிடும். ம்,
என்ன பாட வரல?
ரெடி.
இருங்க ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு சின்ன ஒப்பந்தம்.
நான் விட்டு கொடுக்கணும் அதானே?
சேச்சே, நான் ஒண்ணும் அந்த அளவுக்கு தம் இல்லாத ஆள் கிடையாது.
என்ன
நீ பாட்டுல என்ன வேணாலும் பாடிக்கோ, ஆனா சாசா ரீரி காகா மாமான்னு இந்த சொர வரிசை மட்டும் தயவு செய்து பாடாதே.
இது எங்கிருந்து வாடகை கேட்டு?
ஜோதிராஞ்சி இதுவும்.
ஆஹா,
சரி, சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? சாசா ரீரின்னு சொர வரிசை மட்டும் தயவு செஞ்சு பாடாதே.
சொரம் இல்லாத எப்படியா கர்நாடக கச்சேரி?
புரியாம பேசாத. இங்க இருக்கிற ஜனங்க அவ்வளவு ஸ்டாண்டர்ட் கிடையாது. நீ பாட்டுல சொர வரிசை பாடினா அவங்களுக்கு புரிய வேண்டாம்.
நோக்கு தெரியாதுன்னு சொல்லு.
இப்ப என்னங்கிற சோடா புட்டி?
சொரம் பாடுறதும் பாடாததும் என் மூட பொறுத்திருக்கு. ஓடிடாத, வந்து பாடு.